சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
வணக்கம் நண்பர்களே. நக்ஷத்ரா அப்படிங்கிறவங்க ஒரு திருநங்கையா இருக்காங்க. இவங்களுக்கு தான் ஒரு திருநங்கை அப்படிங்கிறது அவங்க பதினாறு வயசு வரும்பொழுதுதான் தெரிய வந்திருக்கு. இது தெரிஞ்ச உடனே அவங்க பெற்றோர்கள் அவங்களை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. நீ ஒரு திருநங்கையா இருக்கிறதால நம்ம சொந்தக்காரங்க மத்தியில நம்மள மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லி நட்சத்திராவை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. தான் ஒரு திருநங்கை அப்படிங்கிற காரணத்துக்காக தன் சொந்த அப்பா அம்மாவே தன்னை வீட்டை விட்டு வெளியேற்றிய பிறகு நட்சத்திரா என்ன செய்வதென்று புரியாம திடீரென்று தனிமரமா நிக்கிறாங்க நட்சத்திரா. ஆதரவிட்டு தவிப்பதன் வலியையும் வேதனையும் அப்பவே கடந்து வந்திருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கர்நாடகாவில் இருக்கிற குர்பல்கா அப்படிங்கிற பகுதியிலிருந்து தன்னுடைய சொந்த அப்பா அம்மாவால வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டாங்க நட்சத்திரா. அதுக்கப்புறம் பிழைக்கிறதுக்கு வேலை வாய்ப்பு தேடி பெங்களூரு போயிருக்காங்க. மூன்று மாதங்கள் வரை எந்த வழியும் புலப்படவில்லை நட்சத்திராவுக்கு. சாலையில் சுற்றி திரிந்திருக்காரு. பிறகு திருநங்கை சமூகத்தோடு இணைந்து கொண்டார் நட்சத்திரா. சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்திருக்காங்க நட்சத்திரா. அது வரையிலான வாழ்க்கை பாடத்துல ரெண்டு விஷயங்களை இவங்க கத்துக்கிட்டாங்க. ஆதரவின்றி இருப்போரின் வலியையும் வேதனையும் புரிஞ்சிருக்கு நட்சத்திராவுக்கு. திருநங்கைகள் போதிய கல்வி அறிவு பெறாத காரணத்தால பிச்சை எடுக்கும் வேலையிலையும் பாலியல் தொழிலும் செஞ்சுவிட்டு வராங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சிருக்காங்க. வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட நட்சத்திராவுக்கு பசியின் கொடுமையால வேற வழி இல்லாம ரோட்டுல பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விருப்பம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. பிடிப்பே இல்லாமல் நகர்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையில சுவாரஸ்யத்தை சேர்த்தது படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை மட்டும்தான். அதற்காக பணத்தை சேமிக்க தொடங்கியிருக்காங்க. இந்த சமுதாயத்துல திருநங்கையா பிறந்துட்டோம், ஆனா நம்ம படிச்சு பெரிய ஆளா வரணும்னு சொல்லி ஒரு வேட்கை மட்டும் நட்சத்திரா மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. படிக்க வேண்டும் என்ற ஆசையில பிச்சை எடுத்தாவது நிறைய இடத்துல கஷ்டப்பட்டாவது படிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல காசை சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. வாழ்க்கையில எந்த ஒரு ஆதரவும் இல்லாம தனிமரமா நின்ற நட்சத்திராவுக்கு தான் படித்து பெரிய ஆளா வர வேண்டும் அப்படிங்கிற ஆசை மட்டும் மனசுக்குள்ள ஆழமா ஊன்றி போயிடுச்சு. ஏற்கனவே பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சதால அடுத்ததா காலேஜ் சேர்ந்து படிக்கணும்னு சொல்லி நிறைய இடத்துல கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சிருக்காங்க. தான் சேர்த்து வச்ச காசுல ஒரு காலேஜ்ல சேர்ந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. இந்த வார்த்தையை நம்ம சாதாரணமா சொல்லிடுறோம். ஆனா ஒரு திருநங்கை காலேஜ் படிச்சு ஒரு டிகிரி முடிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். முதல்ல அவங்கள அந்த காலேஜ்ல சேர்த்திருப்பாங்களா அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறிதான். பல அவமானங்களையும் அசிங்கத்தையும் சந்திச்சுதான் இவங்க இந்த டிகிரியை முடிச்சிருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்க நட்சத்திரா பெங்களூர்ல இருக்கிற ஒரு பிபிஎம்பி அப்படிங்கிற கம்பெனில நிர்வாக குழு தலைவரா செயல்பட்டு இருக்காங்க. உண்மையாலுமே ஒரு கம்பெனில இருக்கிற உயர்ந்த பதவிக்கு வரணும்னா, அதுவும் ஒரு திருநங்கை வரணும்னா எந்த அளவுக்கு போராட்டி இருப்பாங்கிறத நீங்க கற்பனை பண்ணி தான் பாத்துக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த நிர்வாக குழுவின் தலைவரா வந்திருக்காங்க. திருநங்கையா பிறந்த ஒரு காரணத்துக்காக சொந்த அப்பா அம்மாவாலேயே ஒதுக்கி வைக்கப்பட்ட நட்சத்திரா இன்னைக்கு ஒரு கம்பெனில உயர்ந்த பதவியில அலங்கரிச்சு அவங்க நிறையவே காசு சம்பாதிச்சு சொந்தமா வீடும் கட்டிட்டாங்க. சுயமா சம்பாதிக்க தொடங்கி சொந்த காலில் இருக்கும் நட்சத்திரா அதன் பிறகு ஒரு யோசனையில மூழ்கி போயிருக்காங்க. அதாவது சின்ன வயசுல நம்மளை போல ஆதரவின்றி தவிக்கும் ஆதரவற்றவர்களுக்கு உதவ வேண்டும், உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்திருக்காங்க. அதற்காகவே ஒரு ஆர்கனைசேஷனை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. இதன் மூலமா ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் உள்ளிட்ட தேவை இருப்பவர்களுக்கு தங்குமிடம் கொடுத்து உதவுகிறது இந்த அமைப்பு. இந்த நட்சத்திரங்கிற இந்த திருநங்கை இந்தியாவிலேயே ஆதரவற்றவர்களுக்கும் வீடு இல்லாம தவிக்கும் திருநங்கைகளுக்கும் தங்குமிடம் தொடங்கியுள்ள முதல் திருநங்கையா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க தான் முதல் திருநங்கையா இருக்காங்க. இப்படி மிகப்பெரிய சாதனை பண்ணிய நட்சத்திரா தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நமக்கு நினைவு கூர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கிட்டத்தட்ட இரண்டு மாத காலத்தை நடைபாதையில் கழித்தேன். மக்கள் தூக்கி எறியும் உணவை சாப்பிடுவேன். பொது கழிப்பிடத்தில் குளிப்பேன். அட்டை பெட்டிகளின் கீழ் தங்கிக் கொள்வேன். குடும்பமோ வீடோ பாதுகாப்போ கைப்பிடி அரிசி கூட இல்லாமல் வெறுமையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். நான் ரோட்டோரமா சாலையில அனாதையா படுத்திருக்கும் பொழுது எனக்கு யாருமே உதவ முன்வரல. உங்களை உங்க குடும்பமே கைவிடும் பொழுது வாழ்க்கையில் ஒரு பிடிப்போ பிடிமானமோ நம்பிக்கை இருக்காதல்லவா? இது போன்ற யாருமே இல்லாத நிலையில் யாரும் தவிக்க கூடாது என்று முடிவு செய்தேன். வயது, மதம், பாலினம் என்கிற எந்தவித பேதமுமின்றி தேவை இருக்கும் அனைவருக்கும் உதவ வேண்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆர்கனைசேஷனை தொடங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கை சொல்றாங்க. யாராவது எங்களுக்கு உதவுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனேயே நட்சத்திராவும் அவரது குழுவினரும் உடனடியாக சென்று அவங்களுக்கு உணவு, உடை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை கொடுத்து உதவுறாங்க. ரோட்டோரத்துல தங்கி கஷ்டப்படுறவங்களை மீட்கப்பட்டு அவங்களுக்கு படுக்கைகள், மூன்று வேளை உணவு, குழந்தைகளுக்கு கல்வி, தேவையான மருத்துவ உதவி எல்லாமே செஞ்சுட்டு வருது இந்த நட்சத்திராவோட ஆதரவற்றோர் ஆர்கனைசேஷன். தற்பொழுது நட்சத்திரம் ஆரம்பிச்ச இந்த ஆதரவற்றோர் ஆர்கனைசேஷன்ல சுமார் எண்பது பேர் இருக்கிறாங்களாம். இப்படி தான் மட்டும் வாழ்ந்தா போதாது, தன்னை போலவே சின்ன வயசுல வீட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட திருநங்கைகள் ஆதரவற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி வராங்க இந்த நட்சத்திரா. ஆரம்பத்துல திருநங்கைகள் பற்றிய தவறான கற்பித்தல் மக்கள் மனதில் இருந்ததால நட்சத்திரா பல்வேறு கஷ்டங்களை சந்திச்சிருக்காங்க. நட்சத்திரா ஆரம்பிச்ச இந்த ஆதரவற்ற ஆர்கனைசேஷன் கோவிட் காலத்துல நிறைய பேருக்கு உதவி பண்ணிருக்காங்க. கொரோனா பாதிக்கப்பட்ட ஆதரவற்றவர்களை இவங்க கொண்டு போய் அடக்கம் பண்ணிருக்காங்க. நான் மட்டும் நல்லா படிச்சு சுயமா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டேன். ஆனா என்ன போலவே நிறைய பேர் வீட்டை விட்டு விரட்டடிக்கப்பட்டாங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன போல ஆரம்பத்துல கஷ்டப்படுவாங்க சொல்லி அவங்களுக்கு தங்கும் இல்லம் கட்டுவது மிகவும் சவாலாக இருந்தது. ஆதரவற்றோர் இல்லம் கட்டுவதற்காக இடம் தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த டைம்ல நிறைய பேர் இடம் கொடுக்க மறுத்துட்டாங்க. நீங்க எல்லாம் திருநங்கை என்றும் பிச்சை எடுப்பவர் என்றும் பாலியல் தொழிலாளர் என்றும் கேள்வி பேசினாங்க. பல மாதங்கள் போராடிய பிறகு பெங்களூர்ல ஒரு பெண்மணிட்டிருந்து ஒரு இடம் கிடைச்சது. அந்த இடத்துலதான் நான் ஆதரவற்றோர் இல்லம் கட்டியிருக்கேன். நீங்க எல்லாம் திருநங்கை என்றும் பிச்சை எடுப்பவர் என்றும் பாலியல் தொழிலாளர் என்றும் கேள்வி பேசினாங்க. பல மாதங்கள் போராடிய பிறகு பெங்களூர்ல ஒரு பெண்மணிட்டிருந்து ஒரு இடம் கிடைச்சது. அந்த இடத்துல தான் நான் ஆதரவற்றோர் இல்லம் கட்டியிருக்கேன். ஆதரவற்றோர் இல்லம் கட்டுவதற்கு என்கிட்ட காசு இல்லை. அதனால என்னுடைய நகையெல்லாம் அடமானம் வச்சு என் ஒட்டுமொத்த சொத்தையும் அடமானம் வச்சுதான் நான் இந்த ஆதரவற்ற இல்லத்தை கட்ட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறமா என்னுடைய முயற்சியை பார்த்து நிறைய பேர் டொனேஷன் கொடுத்தாங்க. அதன் மூலமா இன்னைக்கு ஆதரவற்ற இல்லத்தை ரொம்பவும் சிறப்பா நடத்திக்கிட்டு வரேன். சில நேரங்கள்ல நாங்கள் அடைக்கலம் கொடுத்த நபர்களுக்கு உணவு கூட கொடுக்க முடியாத நிலை உருவானது. அரிசி, பருப்பு, எண்ணெய் எதுவுமே கிடைக்கல. என்னுடைய மொத்த சேமிப்பையும் செலவிட்டும் கூட என்னால சமாளிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. என்னுடைய முயற்சி எக்காரணங்களுக்காகவும் தடைப்பட்டு விடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன். அதுக்கப்புறமா நிறைய நல்ல உள்ளங்கள் உதவி பண்ணதன் மூலமா அதை நிவர்த்தி பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. நட்சத்திரா எத்தனையோ போராட்டங்களை கடந்து வந்திருந்தாலும் தன்னை போல் சாலையில் ஆதரவின்றி இருப்பவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற விருப்பம் அதிகரித்தது தவிர சற்றும் குறையவில்லை என்றுதான் சொல்கிறார்கள் அந்த பகுதி மக்கள். கடவுள் நம்மளையெல்லாம் நல்ல விதமா வச்சிருந்தாலும் நமக்கு சுயநலம் தான் மேலோங்கி இருக்கு. ஆனா நட்சத்திரா ஒரு திருநங்கையா பிறந்து சொந்த அப்பா அம்மாவால வீட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டு பல போராட்டங்களை சந்தித்து இன்னைக்கு ஒரு பெரிய நிறுவனத்துல நிர்வாக அதிகாரியா வந்திருந்தாலும் அவங்களுக்கு சுயநலம் கொஞ்சம் கூட வரல. தன்னை போலவே சின்ன வயசுல வீட்டை விட்டு விரட்டடிக்கப்பட்ட ஆதரவற்றோருக்கு உதவிக்கரம் நீட்டிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு உதவியும் பண்ணிட்டு வராங்க. இந்த செய்தியை பற்றியும் அந்த நட்சத்திரங்கிற திருநங்கை சகோதரியை பற்றியும் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. அந்த சகோதரிக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்க நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு செய்தி வடிவில் விரைவாக வர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு உண்மை தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.